வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நள்ளிரவில் பற்றிய தீ பற்றியெறியும் தேயிலை தொழிற்சாலை. மஹிந்தவிற்கு பாதுகாப்பு கோரி உண்ணாவிரதத்தை ஆரம்பித்த தேரர். ஜெனீவாவில் புலிகளின் ஆதரவாளர்களை சந்தோஷப்படுத்துகின்றதா அரசாங்கம்? நாமல் ராஜபக்ஷ கேள்வி. இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி மீண்டெழ முயற்சி, மஹிந்த குற்றச்சாட்டு. ஆட்சியமைத்த ஐந்து மாதங்களில் வடக்கில் பாரிய அபிவிருத்தி, தீவுகளுக்கு முன்னுரிமை, இளங்குமரன் எம்பி தெரிவிப்பு. ராஜபக்ஷ விமான நிலையத்தில் வனவிலங்கு திணைக்கள அலுவலகம். கடலரிப்பு அச்சுறுத்தல், நிந்தவூரில் பாதிக்கப்பட்ட பிரதேச மீனவர்கள் சிரமம். பணம் கொடுத்து சீசன் டிக்கெட் பெற்றுக் கொண்டாலும் பேருந்தில் பயணிக்க முடியாத நிலையில் பாடசாலை மாணவர்கள் கிளிநொச்சியில் அவலம். ஒரு கோடி ஐம்பது லட்சத்துக்கு விற்று வாங்கப்பட்ட குழந்தை யாழிலுள்ள கோவிலில் நடந்த சம்பவம். ஆர்பிகே பிளான்டேஷனுக்கு குறித்தான மஸ்கெலியா லக்ஸபான தோட்ட வாழமலை பிரிவில் உள்ள தேயிலை தொழிற்சாலையில் திடீரென்று தீ பரவியது. மஸ்கெலியா லக்ஷபான தோட்ட வாழமலை பிரிவில் உள்ள நவீன் முறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கட்டப்பட்ட தேயிலை தொழிற்சாலை நள்ளிரவு சுமார் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் அளவில் தீப்பற்றி எரிய ஆரம்பித்ததாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். தீயை அணைக்க தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள், நல்லதண்ணி போலீஸ், அதிரடிப்படையினர் முன்வந்த போதும் தீயை அணைக்க முடியவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். தீ கொணர்ந்துவிட்டு எரிய ஆரம்பித்துள்ளதாகவும் தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். தீ பரவியதற்கான காரணம் தெரியவில்லை என்று அந்த தோட்டத்தில் உள்ள தொழிலாளர்கள் தெரிவித்தனர். அத்துடன் அந்த பகுதியில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தங்காலை ஹார்டன் இல்லத்திற்கு முன்பாக உள்ள டி எஸ் சேனநாயக்க சிலைக்கு முன்பாக ரதுபஸ்வல தேரிபெக ஸ்ரீ தர்மதேரர் நேற்று உண்ணாவிரதத்தை ஆரம்பித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை நீக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டத்தில் குதித்துள்ளார். ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பாதுகாப்பை மீண்டும் வழங்குமாறு கோரியும் தேரர் இந்த உண்ணாவிரதத்தை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு ஆதரவாக நேற்று முன்தினம் கொழும்பில் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மஹிந்த ராஜபக்சவிற்கு பாதுகாப்பை அதிகரிக்குமாறு வலியுறுத்தி குறித்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
නෝ මේ මේ බැනර් එක දාන්න.
ஜெனீவாவில் அரசாங்கம் புலம்பெயர் தமிழர்களையும் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களையும் சந்தோஷப்படுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ நாடாளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். குறைநிரப்பு மதிப்பீட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையால் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கைக்கான தீர்மானத்தை வாய்மொழி மூலம் நிராகரித்த அரசாங்கம் வாக்கெடுப்பு இன்றி ஒருமனதாக நிறைவேற்ற அனுமதித்துள்ளது. இந்த பிரேரணை வாக்கெடுப்புக்கு விடப்பட்டால் வெற்றியளிக்கும் வகையில் பல நாடுகளின் ஆதரவு இருந்தாலும் இணை அனுசரணை நாடுகளின் சார்பாக பிரித்தானியா விடுத்த அழைப்புக்கேற்ப வாக்கெடுப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏன் அரசாங்கம் இரட்டை வேடம் போடுகின்றது? யாரை சந்தோஷப்படுத்தப் போகின்றது? புலம்பெயர் தமிழர்களையா அல்லது தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களையா? இல்லையென்றால் ஒரு மனத்துடன் இந்த பிரச்சினைக்கு தீர்வை வழங்குங்கள். நீங்கள் எதிர்க்கட்சியில் இருக்கும்போது அபிவிருத்தி திட்டங்களை பொறாமையுடன் எதிர்க்காமல் இருந்திருந்தால் இன்று அதிவேக நெடுஞ்சாலைகளை ஜனாதிபதி திறந்து வைத்திருக்கலாம். ஆனால் இன்று வீதிகள் அமைக்கப்பட வேண்டும் என்று நினைப்பதை நாம் பாராட்ட வேண்டும். கிராமத்துக்கு காப்பட் போட்டால் அதில் சாப்பிட முடியுமா என்று கேட்டவர்கள் கிராமிய வீதிகளை அமைப்பது வரவேற்கத்தக்கதாகும் என்றும் அவர் தெரிவித்தார். விமல் வீரவங்ச, உதய கம்மன்பில போன்றோர் இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி இழந்த அரசியல் செல்வாக்கை மீண்டும் கைப்பற்ற முயற்சிப்பதாக மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தேர்தலில் போட்டியிடாமலேயே தோல்வியை அறிந்து விலகிக் கொண்டவர்கள் இன்று தேசப்பற்றாளர்கள் போல் பேசுகின்றார்கள். இந்த நாடு இனவாதத்தால் பல நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளது. இதற்கு இவர்கள் பொறுப்பு கூற வேண்டும். விமல் வீரவங்ச, உதய கம்மன்பில ஆகியோர் இன்றும் கடந்த அரசுதான் ஆட்சியில் உள்ளது என்று நினைத்துக் கொண்டு செயற்படுகின்றார்கள். போலியான விடயங்களை சமூகமயப்படுத்த முயற்சிக்கும் போது அந்த விடயங்கள் தொடர்பான விசாரணைகளுக்கு அவர்கள் முன்னிலையாக வேண்டும். இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி இழந்த அரசியல் செல்வாக்கை மீண்டும் கைப்பற்ற அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். நாட்டு மக்கள் இதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள். மக்கள் மத்தியில் தவறான விடயத்தை சமூகமயப்படுத்த இடமளிக்க முடியாது என்றும் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்த ஐந்து மாதங்களில் வடக்கில் பாரிய அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் இடம்பெற்ற அமர்வில் உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
அந்த வகையில் நாங்கள் அபிவிருத்தி பணியை தொடங்கி ஐந்து மாதங்களை கடக்கின்றன. ஆனால் ஐந்து மாதங்களில் பாரிய அபிவிருத்தி வடக்கில் நடைபெற்ற வண்ணமே உள்ளன. உங்களுக்கு தெரியும், யுத்தத்தால் வட்டுவாகல் பாலம் யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளாக செயலிழந்திருந்தன. ஆனால் அந்த வட்டுவால் பாலத்தை ஆரம்பித்து இப்போது துரிதமாக நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றன. அதுக்காக நிதிகளை விடுவித்திருக்கின்றன. ஆனால் எமது அரசாங்க அமைச்சினால் ஒதுக்கப்பட்ட நிதியை எவ்வளவு எஸ்டிமேட் பண்ணி இருக்கிறோமோ அந்த நிதியை விட குறைந்த செலவில் ஒப்பந்ததாரர்களும் கையளித்திருக்கிறோம். அதனூடாக தெரிகிறது நாங்கள் ஊழல் இல்லாத வகையில் அந்த அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்கிறோம் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் செய்யும் ஒவ்வொரு அபிவிருத்தி பணிகளும் மக்களை தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றகரமான அபிவிருத்தி திட்டங்களை தான் நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். அந்த வகையில் வடமாகாணத்தில் உங்களுக்கு தெரியும், குறிகட்டு இது நைனாதீவு இறங்குதுறை புனரமைப்பதற்கான ஆரம்ப பணியை மேற்கொள்வோம். அதற்காக முதல் கட்டமாக நாங்கள் இருவழி சாலைகள், அது ஒற்றையடி பாதைகளாக இருந்தது, அதிகளவான சுற்றுலா பயணிகளை வருகிறோம். ஆனால் இன்று ஆரம்பித்து அந்த இருவழி பாதையை ஆரம்பித்திருக்கிறோம். அதைவிட எமது அமைச்சரவர்கள், போக்குவரத்து துறை அமைச்சரவர்கள் வடமாகாணத்தை யாழ்ப்பாணத்தை மட்டும் கண்ணோட்டமாக பார்க்காமல் தீவு பகுதியையும் கூட கண்ணோட்டத்தில் பார்க்கின்றார். அந்த வகையில் நாங்கள் உங்களுக்கு தெரியும், தீவு பகுதியில் கடல் கடந்து பயணம் செய்து அங்கே மக்கள் பொருட்களை, அங்கே இருக்கிற பொருட்களை கொள்முதல் செய்கிறார்கள். அங்கே வட யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பொருளை விட அதிகமான விலை கொடுத்து அந்த பொருட்களை வேண்டுகிறார்கள். எமது இலக்கு ஒட்டுமொத்த இலங்கையிலும் ஒரே விலையில் எல்லா பொருட்களும் விலை கிடைக்க வேண்டும் என்ற வகையில் அங்கே ஒரு எரிபொருள் நெடுந்தீவில், அதுவும் தூர பிரதேசத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறோம். எமது அரசாங்கத்தில் நாங்கள் கூறுகிறோம், ஐந்து மாதங்களில் எமது அபிவிருத்தி பணிகள் நடைபெற்ற வண்ணமே இருக்கிறது.
இலங்கை ரக்பி சங்கத்தின் புதிய தலைவராக முன்னாள் ரக்பி தலைவர் பவித்ர பெர்னாண்டோ தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இலங்கை ரக்பி சங்கத்தின் வருடாந்த பொதுக்கூட்டம் நேற்று விளையாட்டு அமைச்சின் டங்கன் ஒயிட் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இதன்போதே அவரது பெயர் இந்த பதவிக்காக பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. நீதிமன்ற நடவடிக்கை காரணமாக இலங்கை ரக்பி சங்கத்தின் வருடாந்திர பொதுக்கூட்டம் அவ்வப்போது தாமதமாகி வந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
ஹம்பாந்தோட்டையில் உள்ள மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்தில் வனவிலங்கு திணைக்களத்திற்கான பிரத்யேக அலுவலகத்தை நிறுவுவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. காட்டு யானைகள் மற்றும் பிற விலங்குகள் விமான நிலைய வளாகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து அணுகல் வீதிகளை கடக்கும் சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நிகழ்ந்து வருவதால் உள்கட்டமைப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு விமான நிலைய செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் ஏற்பட்ட சேதங்கள் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் இலங்கை பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு குறிப்பிடத்தக்க பழுதுபார்ப்பு செலவுகளையும் ஏற்படுத்தியுள்ளன. புதிதாக நிறுவப்பட்டுள்ள அந்த அலுவலகம் வனவிலங்கு நடமாட்டத்தை கண்காணித்தல் மற்றும் நிர்வகித்தல், தாக்குதல்களை தடுத்தல் மற்றும் பயணிகள், விமான நிலைய ஊழியர்கள் மற்றும் விமான நிலைய உள்கட்டமைப்பின் பாதுகாப்பை உறுதி செய்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும். இந்த நடவடிக்கை செயல்பாட்டு தாமதங்களை குறைப்பதற்கும் விமான நிலையத்தில் தடையற்ற விமான சேவைகளை பராமரிப்பதற்கும் உதவும் என்று அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றனர். அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் கரையோர பிரதேசத்தில் கடந்த சில தினங்களாக கடலரிப்பு அதிகரித்து வருகின்றமையை தடுக்க இதுவரையில் எந்தவிதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்று பாதிக்கப்பட்ட மீனவர்கள் விசனம் தெரிவித்தனர். நிந்தவூர் பிரதேசத்தில் நிரந்தரமாக கடல் அரிப்பை தடுக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்றும் தற்போது தற்காலிகமாக கடலரிப்பை தடுக்க கடற்கரை பகுதியில் மண்மூட்டைகளினால் பாதுகாப்பு சுவர் அமைப்பதற்கு விரைவாக நடவடிக்கை எடுப்பதாகவும் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கும் மற்றும் அவர்களின் மீனவாடிகளை வேறு பிரதேசங்களுக்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதாக மாவட்ட கரையோரம் பேணல் மற்றும் கரையோர மூலவள முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு சென்ற போதிலும் இதுவரையில் எந்தவிதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. குறித்த கடல் அரிப்பினால் மீன்பிடி வாடிகள் பாதிப்புற்று கடல் ஊடறுத்து செல்வதனால் கரையோரத்தில் நாற்பதுக்கும் அதிகமான தென்னை மரங்களும் அழிந்துவிடும் அபாய நிலைக்கு ஏற்பட்டு வருகின்றமையால் மீன்பிடி தொழில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மீனவர்கள் கோருகின்றனர். எனினும் மாவட்ட கரையோரம் பேணல் மற்றும் கரையோர மூலவள முகாமைத்துவ திணைக்கள உயர் அதிகாரிகள், மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேரில் சென்று குறித்த கடலரிப்பு பிரதேசத்தினை பார்வையிட்டு சென்றுள்ளனர். நிந்தவூர் கரையோர பிரதேசத்தில் கடல் அலைகளாலும் நீரோட்டங்களாலும் கரையிலுள்ள மண் அல்லது பாறைகள் அரித்து செல்லப்படுவதையும் அவதானிக்க முடிகின்றது. இந்த கடலரிப்பின் காரணமாக கடலோர பகுதிகள் அழிந்து மனித வாழ்விடங்களுக்கும் உள்கட்டமைப்புகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவே கூறுகின்றனர். அத்துடன் கடற்கரையோரம் உள்ள நகரங்கள், பாலங்கள், வீடுகள் மற்றும் பிற கட்டடங்களும் சேதமடைவதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தொன்னூற்று எட்டாங்கட்டை சந்தையில் மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தம்பலகாமம் போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மூதூரைச் சேர்ந்த ஐம்பத்து ஐந்து வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் தெரிய வருவதாவது, பொது போக்குவரத்து பஸ்ஸில் இருந்து இறங்கி மஞ்சள் கடவையை கடக்கும் போது வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. தொலை தூரத்தில் இருந்து கல்விக்காக கிளிநொச்சி வருகின்ற மாணவர்களுக்கு சீசன் டிக்கெட் வழங்கப்பட்ட போதிலும் அரச பேருந்துகள் மாணவர்களை ஏற்றிச் செல்வதில்லை என்று விசனம் முன்வைக்கப்பட்டுள்ளது. மாலை ஐந்து முப்பது மணிக்கு தனியார் கல்வி நிலையங்கள் வகுப்புகள் முடிவடைந்தாலும் அரச பேருந்துகளில் மாணவர்களை ஏற்றுவதில்லை என்றே மாணவர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். அயல் மாவட்டங்களிலிருந்து கிளிநொச்சியில் உள்ள தனியார் கல்வி நிலையங்களுக்கு மேலதிக கல்விக்காக வருகின்ற போதும் திரும்பிச் செல்கின்ற போது சீசன் டிக்கெட் வழங்கப்பட்ட போதிலும் அரச பேருந்துகள் மாணவர்களை ஏற்றிச் செல்வதில்லை என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக மாங்குளம் பகுதியில் இருந்து வருகின்ற மாணவர்கள் தங்களின் கல்வியை சரியான முறையில் தொடர முடியாமல் கவலை தெரிவிக்கின்றனர். மாங்குளம் பகுதியிலிருந்து மேலதிக கல்விக்காக கிளிநொச்சிக்கு செல்வதற்கு பணம் கொடுத்து சீசன் டிக்கெட் பெற்றுக் கொண்டாலும் பேருந்தில் பயணிக்க முடியாத நிலையே காணப்படுவதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தில் குழந்தையொன்று ஒரு கோடியே ஐம்பது லட்சத்திற்கு ஏலம் எடுக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குழந்தைகளை ஆலயங்களுக்கு நேர்ந்து விற்று வாங்கும் பழக்கம் காலங்காலமாக இந்துக்களிடையே காணப்படுகின்றது. அதாவது குழந்தை பிறந்ததும் அதனை ஆலயத்தில் விற்று வாங்குவார்கள். பழங்கள், தென்னை, கமுகு மரங்களும் பணமும் குழந்தை விற்று வாங்கும் போது ஆலயத்திற்கு அன்பளிப்பாக வழங்குவது காலங்காலமாக இடம்பெறும் நிகழ்வாகும். இவ்வாறு குழந்தையை விற்று வாங்குவதனால் நோய் நொடியின்றி குழந்தை மற்றும் பெற்றோர் ஆரோக்கியமாகவும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழும் என்பது ஐதீகம். அந்த வகையில் வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தில் குழந்தையொன்று ஒரு கோடி ஐம்பது லட்சத்திற்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.